உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு வருகின்ற பிரதான இந்த பாதை மண் பாதை தான். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மண் பாதை, அங்கால வந்து தார் பாதை வருது. ஏனையன் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி குடி தண்ணி லைன் வந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். இதில் வந்து டொய்லெட் வந்து கட்டியிருக்காங்க. பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்காங்க. அதே மாதிரி இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து நல்லா அறிக்கையாக வந்து காணியை வந்து அடைச்சிருக்கிறாங்க. சுற்றி வர வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. நான்கு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஆட்கள் இல்லைன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான்கு பக்கங்களும் வந்து வீடுகள் இருக்குது. நல்ல அயல் சமூகங்களை கொண்ட காணியாக தான் இருக்குது. அவங்க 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 அவங்களோட வேலையை பார்த்து கொண்டு சோழி சுரட்டு இல்லாமல் இருக்கக்கூடிய சமூகமாக தான் இருக்குது. இந்த காணியை வேண்டி நீங்கள் இருக்கிறண்டா கூட இருக்கலாம். அல்லது வந்து நீங்கள் வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்கு அல்லது கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஏன்னா இந்த இடங்களில் வந்து நிறைய வீடுகள் வந்து வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகளும் கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற ஆட்களும் கூடுதலானாக்கள் வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையின் வீதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட கட்டுக்கிணறு இருக்குது. பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவர் வந்து பூட்டி இருக்குது. வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைப் லைன் வந்து செய்திருக்காங்க. ஹோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிச்சிருக்காங்க. இது வந்து சாமியறை.
இந்த அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற மற்ற அறை நல்ல பெரிய அறையாக இருக்குது. நீங்கள் வந்து அட்டாச் பாத்ரூம் செட் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல நீட்டு அறையாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஓடு தான் வந்து போட்டிருக்கிறாங்க, கேபிள் கூரை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்ய வேண்டி இருக்கும். மற்றபடி வீடு வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் இருக்குது. பூச்சி வேலைகள் மட்டும் இந்த பின் பக்கமெல்லாம் கொஞ்சம் பூச்சி வேலைகள் இருக்குது, அது மட்டும் செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி நல்ல ஒரு காணி உண்டு. இந்த காணியோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது ஒரு பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி மற்றும் வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த விலையிலிருந்து குறைச்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.